வாழ்க்கையில் தடை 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 தடை, இதை எப்படி உடைக்கிறது அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்ருப்பாங்க. நம்ம போகிறோம், ஏதோ ஒன்று தடை இருந்துச்சுன்னா அப்பா சரியான தடைப்பா அப்படின்னு சொல்லுவோம். அந்த தடை நமக்கு வேண்டாம். ஆனால் நமக்கு ஒரு பெரிய தடை வேண்டும். எப்போது நெகட்டிவ் நம்ம உடம்புல ஏறாமல் இருக்கிறதுக்கு ஒரு தடை. ஆண்களுக்கு வந்து ரைட் லெக்கு, பெண்களுக்கு வந்து லெஃப்ட் லெக்கு. ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் பார்த்திங்கன்னா முக்கியமான பவர் பாயிண்ட். இந்த பவர் பாயிண்டில் தான் நெகட்டிவிட்டி உள்ளே வரும். அப்போது தடை, நம்ம போய் என்ன பண்ணுவோம், எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவோம், நெகட்டிவிட்டி பிளேஸில் கால் வச்சோம்னா அப்படியே நெகட்டிவிட்டி உடம்புல ஏறிடும். கால்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்சார் மாதிரி, நல்லது கெட்டது எல்லாத்தையுமே இழுக்கும். இது வந்து கெட்டது நல்லதுன்னு அது சென்சாருக்கு தெரியாது, அந்த சக்கரங்களுக்கு தெரியாது. இந்த தடை வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவை மட்டும்தான் கட் பண்ணும், பாசிட்டிவை கட் பண்ணாது. மொத்தம் நிறைய தடை இருக்குது. நிலத்தடை இருக்குது, அதேமாதிரி பார்த்திங்கன்னா சூனிய தடை இருக்குது, கந்திருஷ்டி தடை இருக்குது. ஆக இன்றைக்கி என்னென்னலாம் நம்மளை பாதிக்கிறதோ அதெல்லாம் ஒரு தடை. ஸோ பெண்களுக்கு வந்து லெஃப்ட்டு, அவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் போயிட்டு இருக்கும்பொழுது யாராவது இந்த பூசணிக்காய் உடச்சி போட்டிருப்பாங்க, இல்லைன்னா நெகட்டிவிட்டி போட்டிருப்பாங்க. அதை தாண்டி போகும்பொழுது அவங்க டோட்டலாக பெரும்பாடு என்ற உதிரப்போக்கு அவங்களுக்கு பெண்களுக்கு வந்துடும். சோர்வாகிட்டே இருப்பாங்க, மெலிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, வெள்ளைப்படுறது அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் ஒல்லி ஆகிட்டு இருக்காங்க தெரியாம உருக்கு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, முறுக்கு நோயின்னு சொல்லுவாங்க. நைட்டு ஃபுல்லாக புரண்டு எடுத்துருவாங்க அப்படியே. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வாழ்க்கையில் தடை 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 தடை, இதை எப்படி உடைக்கிறது அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்ருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாசிட்டிவாக வேகமாக போயிட்டு இருக்கும்போது ஒரு மைனஸை, ஒரு தடை அது பார்த்திங்கன்னா நம்ம போகிறோம், ஏதோ ஒன்று தடை இருந்துச்சுன்னா அப்பா சரியான தடைப்பா அப்படின்னு சொல்லுவோம். அந்த தடை நமக்கு வேண்டாம். ஆனால் நமக்கு ஒரு பெரிய தடை வேண்டும். எப்போது நெகட்டிவ் நம்ம உடம்புல ஏறாமல் இருக்கிறதுக்கு ஒரு தடை. இப்போ கயிறு கட்டியிருக்கோம் இல்லையா, இதுவும் ஒரு தடை தான். சில பேர் பார்த்திங்கன்னா காலில் கருப்பு கயிறு கட்டியிருப்பாங்க, தடை. நம்ம இன்றைக்கி அதை பற்றி தான் பேச போகிறோம். ஆண்களுக்கு வந்து ரைட் லெக்கு, பெண்களுக்கு வந்து லெஃப்ட் லெக்கு. ஸோ அதான் வந்து நம்ம கருப்பு கயிறு கட்டுற முறை. இந்த தடையை பற்றி தான் நான் சொன்னேன். அதே பவர் பண்ணியும் கட்டலாம், பவர் பண்ணாமல் கட்டலாம். இங்கே கட்டும் பொழுது நம்ம ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் பார்த்திங்கன்னா முக்கியமான பவர் பாயிண்ட். இந்த பவர் பாயிண்டில் தான் நெகட்டிவிட்டி உள்ளே வரும். அப்போது தடை, நம்ம போய் என்ன பண்ணுவோம், எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவோம், நெகட்டிவிட்டி பிளேஸில் கால் வச்சோம்னா அப்படியே நெகட்டிவிட்டி உடம்புல ஏறிடும். கால்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்சார் மாதிரி, நல்லது கெட்டது எல்லாத்தையுமே இழுக்கும். இது வந்து கெட்டது நல்லதுன்னு அது சென்சாருக்கு தெரியாது, அந்த சக்கரங்களுக்கு தெரியாது. ஆக சக்தியை இழுக்கணும். அது கெட்ட சக்தியாகவும் இருக்கலாம், நல்ல சக்தியாகவும் இருக்கலாம். அந்த கால் பாதம் கை சொல்லுவாங்க, அவன் வந்து கை வச்சுட்டு போனான்ப்பா சூப்பராக ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி அவன் வந்து கை வச்சான்ப்பா அன்னையிலேருந்தே வீணாக போச்சுப்பா. அதேமாதிரி எல்லாமே இந்த நெகட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜி இதை பொறுத்து தான் இருக்குது. அதனால தான் தடை. இந்த தடை வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவை மட்டும்தான் கட் பண்ணும், பாசிட்டிவை கட் பண்ணாது. அதனால தான் கருப்பு கயிறு, சிவப்பு என்ன கயிறு வேணாலும் இருக்கலாம். ஆனால் காலில் கட்டுறது கருப்பு கயிறு தான் கட்டுவாங்க. ஆக அடிப்படாமல் இருக்கிறதுக்கு சில பேர் அடிக்கடி கீழே விழுந்துருவாங்க, ஆக்சிடென்ட்ஸ் இருக்கும், அடிக்கடி பார்த்திங்கன்னா நோய்வாய்ப்பட்டுருவாங்க. நல்லா இருப்பாங்க, அப்பா அவனை நல்லா நல்லா வேலை செய்கிறான்னு அது டவுன் ஆகிடுவாங்க. கந்திருஷ்டி மொத்தம் நிறைய தடை இருக்குது. நிலத்தடை இருக்குது, அதேமாதிரி பார்த்திங்கன்னா சூனிய தடை இருக்குது, கந்திருஷ்டி தடை இருக்குது. ஆக இன்றைக்கி என்னென்னலாம் நம்மளை பாதிக்கிறதோ அதெல்லாம் ஒரு தடை. அப்போ அதுதான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆண்கள்லாம் அந்த காலத்துலலாம் கருப்பு கயிறு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 12 முடிச்சு போட்டு இல்லாட்டினா 6 முடிச்சு போட்டு முடிச்சு போடும் போது அந்த கயிறு கருப்பு கயிறு இருக்குது பார்த்தீங்களா, ஓம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முடிச்சுக்கும் ஓம் மட்டும் சொன்னால் போதும். ஓம் இதுமாதிரி 12 இல்லாட்டினா 6, இது ரெண்டுமே சூப்பர். கட்டிட்டு நம்ம காலில் கட்டிடுவாங்க. ஸோ பெண்களுக்கு வந்து லெஃப்ட்டு அவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் போயிட்டு இருக்கும்பொழுது யாராவது இந்த பூசணிக்காய் உடச்சி போட்டிருப்பாங்க, இல்லைன்னா நெகட்டிவிட்டி போட்டிருப்பாங்க. அதை தாண்டி போகும்பொழுது அவங்க டோட்டலாக பெரும்பாடு என்ற உதிரப்போக்கு அவங்களுக்கு பெண்களுக்கு வந்துடும். சோர்வாகிட்டே இருப்பாங்க, மெலிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, வெள்ளைப்படுறது அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் ஒல்லி ஆகிட்டு இருக்காங்க தெரியாம உருக்கு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, முறுக்கு நோயின்னு சொல்லுவாங்க. நைட்டு ஃபுல்லாக புரண்டு எடுத்துருவாங்க, அப்படியே முறுக்கி முறுக்கி படுப்பாங்க லேடிஸ்லாம் பார்த்தா. அதேமாதிரி பார்த்திங்கனாக்கா உருக்குங்கிறது என்னன்னே தெரியாமல் உருக்கிக்கிட்டே போயிட்டுருப்பாங்க. இந்த உருக்கு முறுக்கும் ஒரு பொண்ணுக்கு இருக்கவே கூடாது, வாழ்க்கை சீரோட்டமாகிவிடும். சரியாக கர்ப்பமாகாது, ஒல்லியாகிட்டே போயிட்டுருப்பாங்க, எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது, நிணநீர் சுரபிகள் சுரக்காது. ஸோ அதனால தான் இதெல்லாம் ஆராய்ஞ்சு அந்த காலத்திலே கருப்பு கயிறு கட்டும் பொழுது நெகட்டிவிட்டி உள்ளே வராது. மருத்துவமாக பார்த்தீங்கன்னாக்கா பாசிட்டிவ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு இருக்கும், நெகட்டிவிட்டி காண போயிடும். மருத்துவத்தில் நாடி கட்ட போகும் பொழுது ரிதம் கரெக்டாக இருக்கும், டக் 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 டக். ஏன் அப்படின்னா இந்த நாடிலாம் பார்த்திங்கன்னா நம்ம பல்ஸ் பார்க்குறோம்ல, இதே மாதிரி தான் கணுக்காலும் அதே மாதிரி தான். அதனால தான் காலோடைய கணுக்காலில் அந்த கயிறு கட்டுவாங்க. காலில் கருப்பு கயிறு கட்டுறதுங்கிறது வந்து தடை, எந்த விதமான நெகட்டிவ் பூமிக்குள்ளேருந்து நம்ம உடம்புக்கு வரக்கூடாது, அவ்வளோதான். ஆணுக்கு பெண்ணும் மாறும். அதனால தான் ரைட் வந்து உங்களுக்கு ஆண்களுக்கும் லெஃப்ட் வந்து பெண்களுக்கும் வச்சாங்க. மாறி மாறி இருக்கும், அவங்களுடைய உடல் கூரை அப்படி தான். ஆக ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் மாறும், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ அப்போ என்னாகும், நெகட்டிவ் ஏறுறது தடை போட்டோம்ல ஏறாது, பாசிட்டிவ் மட்டும் உடம்புல ஏறிடும். பெண்களுக்கு பார்த்திங்கன்னா லெஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தடை போட்டிருப்பாங்க, அதில் நின்றுடும், ரைட்லேருந்து பாசிட்டிவ் ஆகிடும். அதான் ஒன்றுக்கும் பின்னுக்கும் நாள் ஒன்று தடை ஒன்று இருக்க அவரை ஒன்றும் மாட்டவும் முடியாது அசைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம காலில் கயிறு கட்டுற முறை அந்த காலத்தில் இருந்தது, இன்னமும் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க, சில பேருக்கு தான் தெரில. இதெல்லாம் சேர்த்து நம்ம முன்னோர்கள் கேட்டாங்க, காலில் மட்டும்தான் கட்டணுமா, அப்படி இடுப்பில் கட்டு, அதான் நான் கயிறு, அது வேறு. இது டோட்டலாக என்ன பண்ணணும், இந்த முக்காலும் மானும் சொல்லுவாங்க. முக்காலும் மானும் சொல்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த 3 பிறை, அண்டம் கண்டம் பிண்டம் இருக்கு இல்லையா, அந்த மூணையும் இழக்கக்கூடிய முக்கியமானது இடுப்பு. அதுவும் ஒரு தடை தான். ஏன்னா எப்போது எது விடணுன்றது அந்த அரணா கயிறுக்கு உண்டு. காலில் கட்டுறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஒரு கயிறு என்ன செய்யும், இவ்வளோ பெரிய எனர்ஜி உள்ளே போகும்போது அந்த தடை, அந்த மின்னோட்டம் சல்லுன்னு பாயும் பொழுது அந்த கருப்பு கயிறு வரும்போது அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்டுடும். இதுதான் அதோடைய சயின்ஸ். ஆக கணுக்கால் எப்பொழுதுமே ஒரு எனர்ஜி துடிச்சிக்கிட்டே இருக்கும். அது காப்பு இருக்கும் பொழுது அது ரிதமாக கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணுறது தான் கருப்பு கயிறோடைய மகிமை. ஆக காலில் வந்து கட்டுறதுக்கு இதுதான் கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். கட்டின பிறகு பார்த்திங்கன்னா அந்த பெயின் இருக்காது, அந்த பிரச்சனை இருக்காது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் தனமான ஒரு விஷயத்தை யோசித்து தான் நம்ம மூட பழக்க வழக்கங்கள் நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் அது மூட பழக்க வழக்கம் கிடையாது, மூடி மறைக்கப்பட்ட வழக்கங்கள் அந்த காலத்தில். ஆக அந்த காலத்தில் செஞ்சது எல்லாமே ஒரு பார்க்குறதுக்கு மேலோட்டமாக ஒரு டிவைனாக இருக்கும், ஒரு பார்க்கறதுக்கு புரியாத விளங்காத ஒரு கவிதையாக இருக்கும். ஆனால் படிக்க படிக்க சுவாரஸ்யமும் அதில் ஒரு சயின்ஸும் அதில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மகத்துவம் இருக்கும். இதை சொன்னால் தான், இப்படி சொன்னால் தான் செய்வான், இல்லைன்னா செய்ய மாட்டான். ஆன்மீகத்தை உள்ளே புகுத்து அப்படியே கொண்டு வந்து ஒரு சயின்ஸை நிறுத்தி ஒரு வாழ்வியலுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருப்பாங்க. அதனால தான் காலில் கயிறு கட்டுற முறை மிகவும் முக்கியமானது. நெகட்டிவிட்டி உள்ளே ஏறாது, பாசிட்டிவ் ஒரு சைடு ஃபுல்லாக ஏறிக்கும். அதனால தான் அந்த காலத்தில் செய்தார்கள். அதான் காலில் அந்த திருஷ்டி கயிறுன்னு அப்படி சொல்லுவாங்க. சரிங்களா? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.